என்ன மாமா ஆழ்ந்த சிந்தனை இருக்கீங்க, என்ன விஷயம்?
வாடா வாடா மாப்பிள்ள.
ஆ, என்ன விஷயம்?
வெயில் காலமாக இருக்குது, ரொம்ப கொளுத்துதுன்னுட்டு எங்கள் அக்கா ஒரு ஃபேன் கேட்டா.
ம்,
நான் என்ன வெயில் காலம் அதிகமாக இருக்குது, பிள்ளைங்களாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏசி வாங்கி கொடுக்குறேன்.
ஏசியா?
ஆ கொடுக்கணும்.
ஏமாமா என்ன கேட்டாங்க?
ஃபேனு கேட்டேன்.
அதை வாங்கி கொடு.
ஏ அக்கா ஃபேனு கேட்டால் நான் ஏசி நல்லா தான்டா வாங்கி தரேன்.
என்ன கேட்டாங்களோ அதை மட்டும் வாங்கி கொடுங்க.
என்னடா சொல்கிற?
எனக்கு ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு, அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்கப்பா.
என்னடா என்னடா ஆச்சு? என்ன பிரச்சனைடா?
போன வாரம் ஒரு நாள் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன்.
ம், நீ வழக்கமாக படிக்கிறது தானே?
ஒய்ஃப் அங்கேருந்து வந்து, மாமா ஒரு நிமிஷம் பேப்பர் தாங்க அப்படின்னா.
ம் ம்
ஏண்டி நான் தான் பேப்பரை படிச்சுட்டு இருக்கேன், கால் அட்வான்ஸாக போயிட்டுருக்குல, செல்ஃபோனில் செய்தியை பாருடி அப்படின்ட்டு ஃபோனை எடுத்து கொடுத்துறேன் மாமா.
அப்புறம் என்னாச்சு?
அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கப்பு காஃபி சாப்பிடணும் கிச்சனுக்கு போனேன்.
ம்,
அங்கே போனால் செல்ஃபோனை வச்சு செத்து போன கரப்பாம்பூச்சி நோண்டிட்டு இருக்கான்.
அடக்கடவுளே.
அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த செத்து போன கரப்பாம்பூச்சியை தூக்கி போட தான் பேப்பர் கேட்டிருக்கான்.
ம்,
அந்த விஷயம் தெரியாமல் நான் செல்ஃபோனை கொடுத்துறேன் மாமா.
ஐயோ, இப்போ என்னடா பண்ண சொல்கிற?
அதனால் என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் வாங்கி கொடுங்க.
ஆ சரிடா, நல்ல வேலையாக போச்சு நீ வந்து சொன்ன. இல்லைன்னா நான் இன்னும் எனக்கு என்ன ஆக போதோ தெரியல.
ஆமாம். அப்புறம் சாயந்தரம் போகலாமா?
இது ஒன்று தான்டா மாப்பிள்ளை சந்தோஷம்.
வாய்ப்பு இருக்கா?
ஏதோ துண்டு பட்ஜெட்டு போடுவோம்.
எங்கள் பாக்கையில் ஒன்றையும் காணாம
துண்டு பட்ஜெட்டு தானே வச்சிருப்பியே, பார்த்துக்கலாம்.
எவனாவது மாட்டுவா வாங்க.